இப்போ அம்மையப்பனுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு தாய்க்காக கட்டின ஒரு தாஜ்மஹால். தாஜ்மஹால் வடிவத்தில் ஒரு தாய்க்காக கட்டியிருக்கிறாங்க அவங்க பையன். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஜனங்க கூட்டம் பாருங்க, நிறைய பேர் பார்க்குறதுக்கு வராங்க. இது வந்து திருவாரூருக்கு பக்கத்தில் அம்மையப்பங்கிற ஒரு ஊரில் இந்த மாதிரி ஒரு கட்டிடம் கட்டியிருக்கிறாங்க. தாஜ்மஹால் வடிவத்திலேயே கட்டுனதுனால தாஜ்மஹால் தெரிகிற மாதிரி கீழே தண்ணியில் நல்லா அழகாக தெரியுது பாருங்க. ரொம்ப நல்லா சுற்றிலும் நல்லா அழகாக இன்னும் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ்ட் ஆகல. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ கூட்டம் இதை பார்க்குறதுக்கு, அவ்வளோ பேர் வராங்க. ரொம்ப நல்லா நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சுற்றிலாம் அழகாக செடிங்களும் வச்சு நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு தாய்க்காக கட்டின ஒரு சமாதி இது. இது உள்ளே இருக்கத்தான் அவங்களோட அடக்கஸ்தானம் இருக்குது. இந்த பக்கம் தொழுவுற பள்ளி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஜென்ஸு தொழுவுற பள்ளி இந்த பக்கம் வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் மதரசா கட்டியிருக்கிறாங்க. இது பெண்களுக்காக தொழுவுறதுக்கான இடமா அதை வச்சுருக்கிறாங்க.
உள்ளார வந்து டைம் பிரகாரம் தான் விடுவாங்க. அதனால் நான் அது வெளியிலேருந்து எடுக்கிறேன். இதுதான் அவங்களோட அடக்கஸ்தானம். இங்கே தான் அந்த தாயை அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தாய்க்காக கட்டின ஒரு தாஜ்மஹால் இது.
லேடிஸ்.
உள்ள இடம் இந்த பக்கம் வச்சுருக்கிறாங்க. ஆண்கள் தொழுவுறதுக்கான உள்ள இடமா வச்சுருக்காங்க. பெண்கள் தொழுவுறதுக்கான உள்ள இடமா வச்சுருக்காங்க. பசங்க ஓதுறதுக்கான உள்ள ஒரு இதை வச்சுருக்கிறாங்க.
यहाँ खड़ा नहीं क्या? திருச்சி சாமி.
இதுதான் அவங்களோட ஹிஸ்ட்ரி.